குவாலகுபுபாரு இடைத்தேர்தலை மஇகா புறக்கணிக்கும் என்று கூறப்படும் செய்தியில் உண்மையில்லை. ஊடக அறிக்கைகளுக்கு மாறாக வரவிருக்கும் கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளருக்கு மஇகா உதவும் என்று டத்தோஸ்ரீ anwar ibrahim இன்று அறிவித்தார். இதை மஇகா தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தம்மிடம் உறுதிப்படுத்தியதாக பிரதமரும் பக்காத்தான் ஹராப்பான் தலைவருமான டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். எனக்கு மஇகா தலைவரிடமிருந்து அழைப்பு வந்தது. இடைத்தேர்தலில் அவர்கள் உதவுவார்கள் என்று அவர் என்னிடம் கூறினார். அதைத்தான் விக்னேஸ்வரன் என்னிடம் கூறினார் என்று இன்று பி கே ஆரின் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் அவர் இதனை உறுதிப்படுத்தினார். சிலாங்கூர் மாநிலத்திற்கான இடைத்தேர்தலை மஇகா புறக்கணிக்கும் என்று கூறப்படும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானது என்றார் அவர். சிலாங்கூர் எம்பிக்கு எதிரான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்தியது தொடர்பாக செகுபாட் என்று அழைக்கப்படும் பார்ட்டி பிரிபூமி பெர்சத்து Malaysia வின் பத்ருல் இஷாம் ஷஹாரின் சட்ட நடவடிக்கை எதிர்கொள்வார். இன்று ஒரு அறிக்கையில் மந்திரி பசாரின் அரசியல் செயலாளர் சைஃபுடின் ஹாபி முகமது வரவிருக்கும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கு முன்னதாக இந்த குற்றச்சாட்டுகள் வேண்டுமென்றே சுமத்தப்பட்டதாக கூறினார். சிலாங்கூர் மந்திரி புசார் ஒரு சந்தேகத்துக்குரிய நில பேரத்தில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்து செகுபாட் அளித்த police புகாரை தான் படித்ததாக சைஃபுடின் கூறினார். இந்தியாவின் மசாலாவில் நச்சுப் பொருள், சிங்கப்பூர் அதிரடி நடவடிக்கை. இந்தியாவின் மீன் குழம்பு மசாலாவில் அதிகப்படியான பூச்சிக்கொல்லி இருப்பதாக சிங்கப்பூர் அரசு தெரிவித்து தடை விதித்துள்ளது. இதனால் சம்பந்தப்பட்ட மசாலாவை சந்தையில் இருந்து திரும்ப பெறவும் உத்தரவிட்டுள்ளது. இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் மசாலா பொருட்கள் நிறுவனங்களில் ஒன்றாக இது காணப்படுகின்றது. இந்த நிறுவனமானது தன்னுடைய மீன் குழம்பு மசாலாவை சிங்கப்பூருக்கு ஏற்றுமதி செய்து வருகின்ற நிலையில் இந்த மசாலாவை சந்தையிலிருந்து உடனடியாக திரும்ப பெற சிங்கப்பூர் அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சிங்கப்பூர் உணவு வாரியம் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. சிங்கப்பூர் உணவு விதிமுறைகளின் கீழ் மசாலா பொருட்களில் கிருமி நீக்கம் செய்ய எத்திலின் ஆக்சைடு பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறது. அடுத்த அடி இன்னும் பலமாக இருக்கும், இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை. ஈரான் எல்லைக்குள் இஸ்ரேல் ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்ட சம்பவம் எங்கள் குழந்தைகள் விளையாடும் பொம்மை விளையாட்டு போன்றது. மேலும் எங்களை சீண்டினால் அடுத்த அடி மிகவும் பலமாக இருக்கும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் உசேன் அமராட் டோலாஹின் எச்சரித்துள்ளார்.
மேற்காசிய பகுதியில் போர் பதற்றம் நிலவி வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நடந்து வருகிறது. இந்நிலையில் ஹமாஸ் ஆதரவாளர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலின் போது சிரியாவின் டமஸ்காஸில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டது. தூதரக அதிகாரிகள் படுகொலை செய்யப்பட்டனர். இதை அடுத்து இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரித்திருந்தது. அதன்படி ஒரே நாளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன் எனப்படும் ஆளில்லா சிறிய விமானங்கள் வாயிலாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலில் ஈடுபட்டது. இதையடுத்து ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் எழுந்தது. இந்நிலையில் ஈரானின் இஸ்பஹான் பகுதியில் நேற்று முன்தினம் சில ட்ரோன்கள் பறந்ததாகவும் அவற்றை ஈரான் ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாகவும் செய்திகள் வெளியாகின.
எங்கள் யூடியூப் அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பொத்தனை அழுத்தி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.